வணக்கம். வீரயுக நாயகன் சு. வெங்கடேசனின் இந்த சிறப்பான நாவலின் 16வது அத்தியாயத்தை பார்ப்போமா? வாங்க. யவனர்களின் சொலாண்டியா கப்பல் வழக்கம் போல் அரபு துறைமுகங்களில் தங்காமல் ஓசிலிஸ் வழியாக சிந்து நதியின் முகத்துவாரத்தில் இருக்கும் பாப்ரிகோன் துறைமுகத்துக்கு வந்து சேர்ந்தது. கப்பலின் மாலுமி எபிரஸ் நீண்ட கால கடல் அனுபவம் பெற்றவன். கடல் காற்றின் குறிப்பு அறிந்து கப்பலை செலுத்துவதில் கைதேர்ந்தவன். அதனால்தான் மிகப்பெரிய கப்பலான சொலாண்டியாவின் பயணம் இவன் வசமே பல ஆண்டுகளாக ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கப்பலின் பாதுகாப்பு தளபதி திரேஷியன். தனி ஒருவனே கப்பலை நகர்த்தி விடுவது போன்ற உடல் அமைப்பை கொண்டவன். கடற்கொள்ளையர்களிடம் இருந்து தற்காத்து சொலண்டியாவின் பயணம் தொடர்ந்து வெற்றிகரமாக அமைய இவனே முதற் காரணம். இவனது படை வீரர்களும் அபார திறமை கொண்டவர்கள். பாப்ரிகோன் துறைமுகம் சரக்கு வர்த்தகத்தில் முக்கியமானது என சொல்ல முடியாது. ஆனாலும் கப்பல்கள் பல நாட்கள் இங்கு தங்கிச் செல்வது வழக்கம். காரணம், இந்த நிலப்பரப்பின் தனித்த அடையாளமாக விளங்கும் யவன இந்திய வம்ச கலப்பால் உருவான அழகிகள். ஒரு சாயலில் யவன தேவதைகளாகவும் மறு சாயலில் இந்திய பதுமைகளாகவும் காட்சி தருபவர்கள். அவர்களின் படுக்கையை விட்டு கப்பல் மாலுமிகள் அவ்வளவு எளிதில் விலகுவதில்லை. நீலம் பூத்த கண்களையும் செழித்த கொங்கைகளையும் ஒரு சேர பார்க்கும் எந்த ஆணும் அணைத்த கையை பிரித்து எடுக்க மாட்டான். வேறு வழியே இல்லாமல் தான் எபிரஸ் வெளியேறி கப்பலுக்கு வந்து சேர்வான். ஆனால் திரேஷியன் வந்து சேர அதன் பின் ஒரு வாரம் கூட ஆகலாம். உடலே ஒரு மர்ம குகை போல் இருக்கிறது எபிரஸ். வெளிர் மஞ்சள் நிறம் கொண்ட யவன அழகிக்குள் நுழைந்து கருமஞ்சள் நிறம் கொண்ட இந்திய பதுமையின் வழியே கரை சேர்ந்தேன் என சொல்லியபடி கப்பலுக்கு வருவான். அவனை கோபம் கொள்ள முடியாது. ஏனென்றால் இந்த பயணத்தின் மிக ஆபத்தான பகுதி இனிமேல் தான் இருக்கிறது. கட்ச் வளைகுடா ஆழமற்றது மட்டுமல்ல, கூர்மையான பாறைகள் நிரம்பியதும் கூட. எந்த நேரத்திலும் கப்பலின் அடிப்பாகம் நொறுங்கும் ஆபத்து உண்டு. மிக கவனமாக அதை கடந்து சுபாகரா வந்து சேர வேண்டும். கரையை ஒட்டி பயணிக்கும் இந்த போக்குவரத்து தான் துருவங்களை கடந்த வணிகத்துக்கு அச்சாணியாக இருக்கிறது. ஆனால் அவற்றின் மிக ஆபத்தான பகுதிகளான மேலிமேடுவும் மங்களகிரியும் அடுத்தடுத்து உள்ளன. இதை கடற்கொள்ளையர்களின் நாடாக யவனர்கள் குறித்து வைத்துள்ளனர். இதை கடப்பதுதான் மொத்த பயணத்திலும் மிக சவாலான காரியம்.
இதை வெற்றிகரமாக கடந்துவிட்டால் அதன் பிறகு தீண்டீசுக்கு வந்துவிடலாம். யவனர்கள் தொண்டியைத்தான் தீண்டீஸ் என அழைத்தார்கள். அவர்கள் இந்த நிலப்பரப்புக்கு சம்பத்தீவு, அதாவது நாவலந்தீவு என பெயரிட்டிருந்தார்கள். நாவல் மரங்கள் அதிகம் இருக்கும் காரணத்தால் இந்த பெயர். இந்த நிலப்பரப்பு நாற்சதுர வடிவில் உள்ளது என்றும் இதில் 65 நதிகளும் 118 நாடுகளும் உள்ளன எனவும் அவர்கள் குறிப்பு எடுத்து வைத்திருக்கின்றனர். இந்த நாற்சதுரத்தின் ஒரு முனை திரும்பும் இடமே தொண்டி. இங்கு வந்துவிட்டால் அதன் பிறகு மிக பாதுகாப்பான பயணம் ஆரம்பமாகும். அது மட்டுமல்ல, இந்த நெடும் பயணத்தின் முக்கிய வணிகமே இனிமேதான் உள்ளது. நாற்சதுரத்தின் முதல் முனையான தொண்டியை விட்டு திரும்பும் கப்பல்கள் அடுத்து முசிறியை அடையும். அதன் பிறகு சற்று பயணித்து மறு திருப்பத்தில் குமரியை அடையும். அங்கு இருந்து கொற்கைக்கு செல்லும். பின்னர் புகார் வந்து சேரும். கப்பலின் பெரும்பாலான பொருட்கள் இறக்கி ஏற்றப்பட்டு கப்பல்கள் மீண்டும் யவனத்தை நோக்கி பயணத்தை தொடங்கும். சொலாண்டியா கப்பல் நற்பகலில் தொண்டி துறைமுகத்துக்குள் நுழைந்தது. பிரம்மாண்டமான கப்பலின் வருகை மிக தொலைவிலேயே கண்டறியப்பட்டுவிடும். பாய்மரத்தின் உப்பிய வயிற்றில் விலை மதிப்பற்ற வணிகத்தை சூழ் கொண்டு வரும் யவன தேவதையைப் போல சொலாண்டியா வந்து நிற்கும். கடற்காகங்களின் கரைச்சல் அலையின் சத்தத்தையும் மிஞ்சிக் கொண்டிருக்க எபிரஸ் நங்கூரத்தை இறக்க உத்தரவிட்டான். சேரர் குலம் இரு வம்சாவழியாக பிரிந்து நாளாகிவிட்டது. முன்னவன் உதியன் பரம்பரை என அழைக்கப்பட்டான். வஞ்சியை தலைநகராக கொண்டு முசிறியை துறைமுகப்பட்டணமாக அமைத்து அவன் ஆட்சி நடத்தினான். அவனது நாடு குட்டநாடு என அழைக்கப்பட்டது. பின்னவன் அந்துவன் பரம்பரை என அழைக்கப்பட்டான். மாந்தையை தலைநகரமாக கொண்டு தொண்டியை துறைமுகப்பட்டணமாக அமைத்து அவன் ஆட்சி நடத்தினான். அவனது நாடு குடநாடு என அழைக்கப்பட்டது. இருவரும் சேரனின் வம்ச கொடி தாங்களே என்று உரிமை கொள்வர். ஆனாலும் முன் தலைமுடி வைத்துக் கொள்ளும் உரிமை முன்னவனான உதியன் பரம்பரைக்கே இருந்தது. கடற்கரை மாளிகையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தான் எபிரஸ். வழக்கம் போல் பவளக்கற்களும் ரசக்கண்ணாடிகளும் மதுப்புட்டிகளும் இறங்கிக் கொண்டிருந்தன. பதிலுக்கு அந்த துறைமுகத்தில் இருந்து ஏற்றப்பட வேண்டிய பொருட்கள் மிளகும் உதிரவேங்கை மரத்தின் பட்டைகளும் தான். குடநாட்டில் மிளகு விளையும் பகுதி அளவில் சிறியதே. அதனால் அந்த கடற்கரையில் சில திரளி மர படகுகளே நின்றன. உதிரவேங்கை பட்டை மிகுந்த மருத்துவ குணம் கொண்டது. அதை யவனர்கள் முக்கியமாக வாங்குவர். இரு பொருட்களை சேர்த்தாலும் இங்கு நடக்கும் வர்த்தக மதிப்பு மிக குறைவுதான். எனவே வேகமாக சரக்கை இறக்கிவிட்டு செல்வதிலேயே மாலுமிகளும் உடன் வந்துள்ள வியாபாரிகளும் தீவிரமாக இருப்பர். ஏற்ற வேண்டிய பொருட்களை திரும்பி வரும்போதுதான் ஏற்றுவர்.
பொருட்கள் எல்லாம் இறக்கிவிடப்பட்டுவிட்ட தகவல் கிடைத்ததும் எபிரஸ் மாளிகையில் இருந்து புறப்பட தயாரானான். அப்போது மாளிகைக்கு வந்தான் குடநாட்டு அமைச்சன் கோளூர் சாத்தன். தளபதிக்குரிய உடலமைப்பும் அமைச்சனுக்குரிய அறிவு கூர்மையும் ஒருங்கே அமையப்பெற்றவன். யவனத்துடனான குடநாட்டு வர்த்தகத்தை முதல் நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என தீவிரமாக முயல்பவன். அவனுடன் இரு வணிகர்களும் வந்திருந்தனர். திரேஷியன் தனது கப்பலை நோக்கி வந்தான். அவன் வீரர்கள் தளபதிக்கு உரிய ஆயுத மரியாதையை செய்து அவனை கப்பலுக்குள் வரவேற்றார்கள். உள்ளே வந்த பிறகுதான் அவனுக்கு தெரிந்தது எபிரஸ் இன்னும் வரவில்லை என்று. எப்போதும் எனக்கு முன்னமே வந்து விடுவானே, ஏன் தாமதம் என கேட்டான். யாருக்கும் தெரியவில்லை. குடநாட்டு அழகிகளால் கால தாமதம் ஏற்பட வாய்ப்பு இல்லையே என யோசித்தபடி அவனது மாளிகையை நோக்கி திரேஷியன் நடந்து போனான். வீரர்கள் அணிவகுத்து சென்றனர். காவலாளி கதவை திறக்க மாளிகையின் உள்ளே நுழைந்தான் திரேஷியன். ஆச்சரியம் நீங்காத நிலையில் எபிரஸ் உட்கார்ந்திருந்ததை கண்டான். அவனது எதிர் இருக்கையில் கோளூர் சாத்தனும் வணிகர்கள் இருவரும் உட்கார்ந்திருந்தனர். நடுவில் இருந்த பலகையின் மேல் தங்கத்தாலான வட்டத்தட்டில் கொல்லிக்காட்டு விதைகள் வைக்கப்பட்டிருந்தன. புகார் சென்று திரும்புவதற்குள் நீங்கள் சேகரித்து வையுங்கள், இதற்கு என்ன விலை கொடுக்கவும் நான் தயார் என்று அவர்களிடம் சொல்லிவிட்டு எழுந்தான் எபிரஸ். கப்பல் நோக்கி அவனும் திரேஷியனும் பேசிக்கொண்டே வந்தனர். எபிரஸ் சொன்னான், ஒருவேளை இந்த வியாபாரம் கைகூடினால் தொண்டி துறைமுகம் பிற மூன்று துறைமுகங்களையும் வணிகத்தில் விஞ்சிவிடும். அது மட்டுமல்ல, நாம் தான் யவனத்தின் அதிசக்தியுள்ள மந்திர மனிதர்களாக மாறுவோம். கடம்ப மரத்தில் இருக்கும் முருகனை வழிபட்டு திரும்பும் பாரியிடம் குடநாட்டு அமைச்சன் வந்திருக்கும் செய்தி சொல்லப்பட்டது. அவன் காத்திருந்த மாளிகையை நோக்கி சென்றான் பாரி. உடன் முனியனும் பெரியர் தேக்கனும் வந்தனர். சேர குலத்தின் அந்துவன் பரம்பரையின் மீது மட்டும் சிறு மதிப்பு பரம்பு நாட்டுக்கு உண்டு. அதனால்தான் அவர்கள் அழைத்து வர அனுமதிக்கப்பட்டனர். kabilar வந்ததால் எவ்வியூரே கொண்டாட்டத்தில் திளைத்துக் கொண்டிருந்த நேரம் இது. பாரியின் மனம் பூத்து கனிந்திருந்தது. 60ஆம் கோழி இன்னும் கிடைக்கவில்லை என்ற கவலை மட்டுமே அவன் மனதில் ஓரத்தில் இருந்தது. அதுவும் எந்த நேரத்திலும் சரியாகி விடக்கூடியதுதான். மாளிகைக்குள் நுழையும் பாரியின் முக மலர்ச்சியை பார்த்த அமைச்சர் கோளூர் சாத்தன் அகமகிழ்வு கொண்டான். தான் வந்த காரியம் நல்லபடியாக முடியும் என்ற நம்பிக்கை அவனுக்கு ஆழமானது. அவன் கொண்டு வந்த பரிசு பொருட்களை பாரி அமரும் இருக்கைக்கு முன்னால் பரப்பி வைத்திருந்தனர். யவனத்தில் இருந்து வாங்கப்பட்ட ரச கண்ணாடி நடுவில் வைக்கப்பட்டிருந்தது. கண்ணாடியின் மேல் இரண்டு யவன அழகிகளின் உருவங்களை கொண்ட மர வேலைப்பாடுகள் இருந்தன. இருக்கையில் அமரும் பாரியின் முகத்தை பிரதிபலிப்பதைப் போல அந்த கண்ணாடி வைக்கப்பட்டிருந்தது. அமைச்சர் ஆரம்பித்தான்.
பறம்பின் மாமன்னரை வணங்குகிறோம். குடநாட்டு வேந்தன் குடவர் கோவின் அன்பு பரிசை நீங்கள் ஏற்க வேண்டும் என்று முன்னால் பரப்பி வைக்கப்பட்டிருந்தவற்றை பார்த்து சொன்னான். பாரியின் உதட்டோரம் தொடங்கிய மெல்லிய சிரிப்பு முழுமை கொள்ளாமல் வேகமாக முடிந்தது. வந்ததன் நோக்கம்? காணிக்கையை ஏற்பதை பற்றி எந்தவித பதிலும் சொல்லாமல் பாரி கேள்விக்குள் போனது சற்றே ஆச்சரியத்தை கொடுத்தது. அமைச்சன் சொன்னான், குடநாட்டு வேந்தர் வணிக பேச்சு ஒன்றுக்காக என்னை அனுப்பி வைத்தார். வணிகம் இயற்கைக்கு விரோதமானதே, அதை ஏன் என்னிடம் பேச வந்தீர்கள்? அமைச்சன் எச்சில் விழுங்கினான். வணிகம் தானே ஒரு அரசின் அச்சாணி. வணிகம் செழித்தால் தானே அரசு செழிக்கும். அரசு செழித்தால் தானே மக்கள் செழிப்பர். வணிகமே இல்லாததால் தான் நாங்கள் செழித்திருக்கிறோம் என்று சொன்ன பாரி சற்று இடைவெளி விட்டு சொன்னான், எந்த மன்னனின் காலடியிலும் பறம்பின் தட்டுக்கள் பணிந்து வைக்கப்பட்டது இல்லை என்பதை அறிவீரா? அமைச்சன் அதிர்ச்சி அடைந்தான். பாரி தொடர்ந்தான், இயற்கை வழங்குகிறது, நாம் வாழ்கிறோம். இடையில் விற்கவும் வாங்கவும் நாம் யார்? கொல்லாமலும் கொடுக்காமலும் எப்படி வாழ முடியும் மன்னா? பறம்பு நாட்டுக்கு தேவையான உப்பை உமணர்களிடம் இருந்து நீங்கள் வாங்கத்தானே செய்கிறீர்கள். எங்களுக்கு தேவையானதையும் அவர்களுக்கு தேவையானதையும் பரிமாறிக்கொள்கிறோம். பகிர்ந்து உண்பதும் பரிமாறி வாழ்வதும் இயற்கை நமக்கு கற்றுக் கொடுத்தவை. அதுதானே வணிகமும். இல்லை, பரிமாற்றம் என்பது தேவை சார்ந்தது. வணிகம் என்பது ஆதாயம் சார்ந்தது. ஆதாயம் மனித தன்மையற்றது, மாண்புகளை சிதைப்பது. யவன அழகிகளை எனது காலடியில் வந்து பரப்ப உங்களை தயார் செய்வது, இதனினும் கீழ்மை அடைய தூண்டுவது என சொன்ன பாரி சற்றே குரல் உயர்த்தி சொன்னான், நான் சொல்வது விளங்கவில்லையா? எனது காலடியில் யவன அழகிகளின் சிற்பத்தை பரப்புகிற உன் மன்னன் இதைவிட பெரிய ஆதாயத்துக்காக வேறு யாருடைய காலடியில் எவற்றையெல்லாம் பரப்புவான்? அமைச்சனின் நாடி நரம்புகள் ஒடுங்கின. நன்றி. இந்த 16வது அத்தியாயம் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் என்னுடைய எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக இந்த வேள்பாரியின் அடுத்தடுத்த அத்தியாயங்களும் உங்களை வந்து அடையும். நன்றி, வணக்கம்.